இவங்க எல்லா தப்பையும் செஞ்சுட்டு போவாங்க, எல்லாத்தையும் சரி பண்றது மோடி அரசு தான் செய்யணும்னா கண்டிப்பா செய்வாங்க. ஆனால் இன்டர்நேஷனல் ரீலீஸ் கொடுக்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இதை பற்றி பேசுவதற்கு திமுகவிற்கோ காங்கிரசிற்கோ அல்லது ஜோசப் விஜய்க்கோ எந்த தகுதியும் இல்லை. முருகன் மாநாட்டின் பாதி கூட வரவில்லை. இன்னொன்னு, அதற்கு 125 கோடி ரூபாய் திரு லாட்ரி மார்டின் அவர்களும் திரு JPR காலேஜ்களும் செலவு செய்தது என்ற செய்திகளும் வருகிறது. திமுகவினால் பிக்ஸ் செய்யப்பட்ட திமுகவின் பி டீம், அவ்வளவுதான். இதுதான் உண்மை. இன்னொன்னு, விஜயோடு இன்னைக்கு திருமா கட்சியை சேர்ந்த பல MLA எம்பிக்கள், உதாரணமாக ஆளூர் ஷானவாசாக இருக்கட்டும், ரவிக்குமாராக இருக்கட்டும், வன்னியரசாக, இவர்கள் எல்லாம் திமுகவுடைய மாசா மாசம் EMI பெறுபவர்களாக இருக்கிறார்கள். காசு கொடுத்தது 3 கட்சிக்கு தான், மார்க்சிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இதுக்கு கொங்கு நாடு மக்கள் கட்சிக்கு. விசிகாக்கும் மதிமுகக்கும் கொடுத்ததுக்கு கணக்கு இல்லை. தயவு செய்து திரு முத்தரசன் அவர்களே எவ்வளவு கொடுத்தாங்க, எத்தனை கோடின்னு நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
கச்சத்தீவை வந்துட்டு மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு. தீர்மானம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க கட்சி சார்பாக. இது எப்படி பாக்குறீங்க சார்? கச்சத்தீவை கொடுத்தது திமுக, அந்த பக்கம் congress பக்கமும் எதுவும் பேச மாட்டேன்றாரு. இங்க வந்துட்டு பாஜக பக்கம் மட்டும் பேசுறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, விஜய் என்பவர் ஒரு அரசியல்வாதின்னு சொல்றதா, இல்ல பார்ட் டைம் அரசியல்வாதின்னு சொல்றதா, நடிகர் பார்ட் டைமாக ஆல்டர்னேட் பிசினஸ் ஆக அரசியலை பாக்குறாரு. என்ன, நான் படம் நடிக்க போறதை நிறுத்துறேன்னாரு, அப்புறமா இன்னும் ஒரே ஒரு படம்னாரு, அதுக்கப்புறம் நான் தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு இது இப்ப யாத்திரை பண்ண போறேன்னாரு, இப்ப அதையெல்லாம் விட்டுட்டாரு. அப்புறம் இப்ப சிங்கம் அப்படின்னு ஒரு கதை சொல்றாரு. சிங்கத்தை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு அவர் சொன்னதெல்லாம் மூட நம்பிக்கைகள். ஆண் சிங்கம் என்பது ஒரு சோம்பேறி, அடுத்த பெண் சிங்கம் அடிச்சுட்டு வந்த மிச்சத்தை தான் அது தின்னும் அப்படிங்கிறது தெரியாது. எனவே இதை தாண்டி அவர் 3 தடவை தான் வீட்டை விட்டு வெளியில ஷூட்டிங் பண்றதுக்காக வந்தார். ஒரு முறை விக்கிரவாண்டி மாநாடு, ரெண்டாவதுல பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு. இப்ப பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு இப்ப என்ன பண்ணிருக்காரு இது வரைக்கும், அதை பத்தி இந்த தடவை ஒன்னும் இல்ல. இப்ப கச்சத்தீவை எடுத்திருக்காரு. இப்ப கச்சத்தீவு எப்படி கொடுக்கப்பட்டதுங்கிறத பத்தி ஒரு வார்த்தை, அதாவது மக்கள் விரோத சமூக விரோத கும்பலாக திரு RahulGandhi congress செயல்படுறத பத்தி சொல்லல. திரு இந்திரா காந்தி திட்டமிட்டு இதை கொடுத்தார். அதை கொடுக்கிற ஒப்பந்தம் போடுவதற்கு முன்பாக மத்திய அரசிலிருந்து அன்றைய இந்திரா காந்தி ஆட்சியிலிருந்து வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து தமிழக உள்துறை செயலாளரோடு கருணாநிதியோடு உட்கார்ந்து போட்ட மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்ல இது கொடுக்கப்படுகிறது என்பதை கூறி, நான் வெறுமனே வெளியில் எதிர்ப்பேன், மற்றபடி உங்களுக்கு ஆதரவு தருவேன் என்று கருணாநிதி சொன்னியது மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்கில் இருக்கிறது என்பது ஆர்டியில வந்திருக்கு. சோ கொடுத்த காங்கிரஸை பற்றி ஒரு வார்த்தை சொல்லல. அதுக்கப்புறம் congress சார் 1973ல அதை கொடுத்தாங்க. இப்ப நம்ம இருக்கிறது 25ல. இந்த 52 வருஷத்துல 15 வருஷம் தான் பிஜேபி இருக்கு. 35 வருஷம் congress அல்லது congress ஆதரவு பெற்ற ஆட்சிகள் தான் இருந்திருக்கு. அதுல 15 வருஷம் திமுக ஆட்சியிலேயே இருந்திருக்கு. ஏன் அதை அவங்க எல்லாம் என்ன பண்ணல? இவங்க எல்லா தப்பையும் செஞ்சுட்டு போவாங்க, எல்லாத்தையும் சரி பண்றது மோடி அரசு தான் செய்யணும்னா கண்டிப்பா செய்வாங்க. ஆனால் இன்டர்நேஷனல் ட்ரீட்டிஸ் இருக்கிறப்ப நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறப்ப அதற்கு மாற்று அந்த பக்கமும் ஒரு ஃபேஸ் சேவிங்காக, அதுக்கு பதிலா உங்களுக்கு இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேஸ் சேவிங் அக்ரிமெண்ட் போட்டு மிக விரைவில் 2026க்கு முன்பாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா 29க்குள்ள ஒரு 30 வருஷம் ரீலீஸ் கொடுக்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இதை பற்றி பேசுவதற்கு திமுகவிற்கோ காங்கிரசிற்கோ அல்லது ஜோசப் விஜய்க்கோ எந்த தகுதியும் இல்லை. அப்படி இல்லைன்னா முதலில் congress கொடுத்ததை நான் கண்டிக்கிறேன். இந்திரா காந்தி தமிழர் நலனுக்கு விரோதமானவர், RahulGandhi இதை பற்றி பேசவில்லை, சிதம்பரம் கொடுத்தது சரி என்று சொல்லி உள்ளார் என இன்னைக்கு செல்வ பெருந்தகையும் பேசியிருக்கார். எனவே காங்கிரஸை கண்டிக்காம இப்படி பேசுறாருனாலே இவர் ஒரு congress மற்றும் அந்நிய மதமாற்ற சக்திகளின் கைக்கூலின்னு புரிஞ்சுக்கலாம். இவர் கட்சியில 5 பேரை போட்டிருக்காரு, 5 பேருமே இவருடைய அந்த கத்தோலிக்க மதத்தை சேர்ந்தவர்கள். கத்தோலிக்க சர்ச், சாந்தோம் சர்ச் திருக்குறளை கிறிஸ்தவ நூல்னு சொல்றதுக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்து பிஹெச்டி தியரி, பிஹெச்டி ஒன்ன திரு தெய்வநாயகங்கிற பேர்ல போட்டுச்சு. அதை பத்தி என்னைக்காவது பேசியிருக்காரா? இவருடைய கட்சியின் லோகோல திருக்குறள்ல பாதி லைன் ஒண்ணு எடுத்துப்பார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு. ஆனால் அந்த திருக்குறளை சிதைக்க சாந்தோம் சர்ச்சு 2008 வாக்கில் புனித தோமையர்னு படம் எடுத்து அந்த படத்தில் செயின்ட் தாமஸ் வந்து சொல்லி கொடுத்துதான் திருக்குறள் எழுதப்பட்டதுன்னு சொல்லி திருவள்ளுவராக ரஜினிகாந்த் நடிப்பார்லாம் பரப்புனாங்களே, அப்பெல்லாம் உங்க வாய் எங்க சார் போச்சு? ஜோசப் விஜய் அங்கிள், தயவு செய்து உண்மையை பேசுங்க. அங்கிள் விஜய், உங்ககிட்ட நாங்க உண்மையை எதிர்பார்க்கிறோம், அவ்வளவுதான் சொல்ல முடியுமே தவிர சார் உங்க சேனல்லயே ரொம்ப அற்புதமாக நீங்களே போய் சர்வே பண்ணி எடுத்திருக்கீங்க. அந்த அவருக்கு அன்னைக்கு வந்த கூட்டமே, மதுரையில வந்த கூட்டமே அதற்கு 1.5 மாதம் முன்பு வந்த முருகன் மாநாட்டின் பாதி கூட வரவில்லை. இன்னொன்னு, அதற்கு 125 கோடி ரூபாய் திரு லாட்ரி மார்டின் அவர்களும் திரு JPR காலேஜ்களும் செலவு செய்தது என்ற செய்திகளும் வருகிறது. எனவே அங்கு வந்தவர்களில் பாதி பேர் ஓட்டு போட வயதிலோ அல்லது ஓட்டு உடையவர்களோ இல்லை என்பது TN24 news உடைய டிஜிட்டல் நியூஸ் உடைய சர்வேயே சொல்லுது. எனவே விஜய் பேச்சை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். விஜய் என்பவர் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிப்பதற்காக திமுகவினால் பிக்ஸ் செய்யப்பட்ட திமுகவின் பி டீம், அவ்வளவுதான். இதுதான் உண்மை. இன்னொன்னு, விஜய் வேறு இந்த கட்சியோடு சேர்ந்தால், அதாவது இவருடைய தலைமையில சேர்ந்தால் அவங்களால வேல்யூ அடிஷன் இருந்தா விஜய்க்கு பிரயோஜனம் உண்டு. ஆனால் விஜய் அதிமுகவோடையோ பாஜகவோடையோ சேர்ந்தால் அவரால் அவருடைய ஓட்டும் குறையும், அவங்க ஓட்டும் குறையும். எனவே இன்றைய நிலையில அதிமுக பாஜக ஒரு முதல் கூட்டணியாக, இதற்கு பிறகு திமுக இருக்கு விஜய் போட்டி போடுகிறார். விஜய் சீமான் போன முறை வாங்கியதில் பாதிக்கும் மேல் விஜய்க்கு இழக்கிறார் என்றது உங்க சர்வேயே சொல்லுது. எனவே இன்றைய நிலையில திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிக்கத்தான் விஜய் இருக்கிறார். அது குறையணும். 1996ல இதைவிட வேகமாக பெரிய பெரிய கூட்டம் காட்டிய வைகோக்கு மக்கள் ஓட்டு போடவில்லை. எனவே விஜய் எடுபட மாட்டார். விஜய் முழுக்க முழுக்க தமிழக விரோத அந்நிய மதமாற்ற சக்திகளின் ஒரு கருவியாகத்தான் இருக்கிறார்.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியில வரணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களே பேச ஆரம்பிச்சிருக்காரு, அதிமுக என்ன சலசலப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு Thirumavalavan வந்து கருத்து தெரிவிக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
Thirumavalavan உக்கு என்னங்க ப்ராப்ளம்? அவருடைய, அதாவது திமுகங்கிற கட்சி தன் கூட கூட்டணி சேர்க்கிறதுக்கு மற்ற கட்சிகளை உடைப்பதே பணி. அதாவது congress கட்சியாக இருந்தது தமிழ் மாநில congress என்று உடைஞ்ச உடனே கூட்டணி சேர்த்து விட்டார் கருணாநிதி. அந்த தமிழ் மாநில congress ஐ உடைச்சு திரு ப சிதம்பரம் ஒரு கட்சியை தொடங்குறார் 2001 தேர்தலில். திருப்பி ப சிதம்பரம் கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட புரசவாக்க ரங்கநாதன் எம்எல்ஏவை தன்னுடைய கட்சிக்கு இணைத்துக் கொள்ள ப சிதம்பரத்துக்கு வழி இல்லாம congress ல போய் சேர்றார். அதே மாதிரி எத்தனை கட்சிகளை திமுக உடைச்சிருக்கு. இன்னைக்கு திருமா கட்சியை சேர்ந்த பல எம்எல்ஏ எம்பிக்கள், உதாரணமாக ஆளூர் ஷானவாசாக இருக்கட்டும், ரவிக்குமாராக இருக்கட்டும், வன்னியரசாக, இவர்கள் எல்லாம் திமுகவுடைய மாசா மாசம் இஎம்ஐ பெறுபவர்களாக இருக்கிறார்கள். இவர் போய் வேற கூட்டணிக்கு போனால் அவர்கள் விசிக இன்னொரு பிரிவு என்று ஆரம்பித்து விடுவார்களா என்ற பயத்தில் இருக்கிறார். இன்னொன்னு, கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் மாதா மாதம் இஎம்ஐ என அனுப்பி கொண்டிருக்கிறது. முந்தா நேற்றுக்கு தான் திரு இவர் சொல்லியிருக்கார், சிபிஐ முத்தரசன், எங்களுக்கு மாத்திரம்தான் 25 கோடி கொடுத்தாருன்னு இல்லை, நான் என்னால் மதிமுக கொடுத்தாங்க, விசிகாவுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் திமுக உடைய இது அறிக்கையில் வெள்ளையாக காசு கொடுத்தது 3 கட்சிக்கு தான், மார்க்சிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இதுக்கு கொங்கு நாடு மக்கள் கட்சிக்கு. விசிகாக்கும் மதிமுகக்கும் கொடுத்ததுக்கு கணக்கு இல்லை. தயவு செய்து திரு முத்தரசன் அவர்களே எவ்வளவு கொடுத்தாங்க, எத்தனை கோடின்னு நீங்க சொன்னா நல்லா இருக்கும். விசிக தங்களுடைய மாசாந்திர லஞ்சம் வாங்குவது நிக்க கூடாது அப்படின்னு சொல்லியும் கட்சி உடையக்கூடாதுன்னு திருமா பேசுறார். திருமா பட்டியல் ஜாதி மக்களுக்கு துரோகம் செய்பவர். அவருடைய கட்சியில் 4 தொகுதியில போன முறை எம்எல்ஏவாக நிற்க வைக்கப்பட்டவர்கள். ரிசர்வ் தொகுதியில திரு வன்னியரசு, இதுல அரக்கோணம் தொகுதியில கௌதம சன்னா போன்ற மற்றவர்கள் 4 பேருமே கிரிப்டோ கிறிஸ்தவர்கள். அவர்கள் தலித்துகள் இல்லை.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது? ஒருவர் மத ரீதியாக மதம் மாறிவிட்டு வாழ்க்கையில் கிறிஸ்தவராக பிராக்டிசிங் கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு பெயரிலும் சர்டிபிகேட்டுகளும் இந்து என்று வைத்துக் கொண்டு வசதிகள் பெறுவது அம்பேத்கர் சட்டத்திற்கு செய்யும் மோசடி என்பது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. அதைத்தான் Thirumavalavan செய்து கொண்டிருக்கிறார். ஆனா தனக்கு இன்னைக்கும் ஒரு இது இருக்குன்னு ஒரு வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு வரக்கூடிய நாட்கள்ல லண்டன் பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. அதுலயும் பார்த்தீங்கன்னா, அந்த தொழில் முனைவோருக்காக தான். அது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கின்ற நோக்கத்துல, அது பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல தான். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, முதலீடு பெறுவதற்காக முதலமைச்சர் போனால் அதை நான் வரவேற்கிறேன். ஆனா இது வரைக்கும் போனது இல்ல. இதுக்கு துபாய்க்கு குடும்பத்தோட போனார். இது வரைக்கும் RTIல அதுக்கு என்ன செலவு பண்ணீங்கன்ற கணக்கு கேட்டா கொடுக்கவில்லை என்று ஒரு வீடியோ நேத்து தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஜப்பான்ல இருந்து என்ன வந்துச்சு, ஸ்பெயின்ல தொழில் முனைவோர் மாநாடுன்னு போட்டா கடைசியில பார்த்தா EID Parry மெட்ராஸுடைய ஒரு GM அங்க போய் கையெழுத்து போடுறாரு. இங்க போன் பண்ணா வர்றவங்களை ஸ்பெயினுக்கு வர வச்சு கையெழுத்து போடுறாங்க. எந்த ஒரு பெரிய முதலீடும் வரவில்லை. நான் சொல்றது இந்த 4 வருடங்களில் திமுக எவ்வளவு புதிய இது முதலீடு பெற்றதுங்கிறத ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். இதுல பழசு பல கம்பெனிகள் என்ன ஆகும்னா போன வருஷமே கையெழுத்து போட்டது இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ணதை சேர்ப்பாங்க. இவங்க கொடுத்தா அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எனவே 2021 மே மாதம் முதலாக இன்று வரை வந்துள்ள புதிய ஃபேக்டரிகள் முதலீடுகளை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். அதை விட்டுட்டு இவருக்கு சில உடல்நல சிக்கல்கள் இருக்கிறது, அதற்காகத்தான் லண்டன் போறாங்கன்னு சொல்றாங்க. நமது முதலமைச்சர் நல்ல உடல் நலம் பெற்று நல்லபடியாக இருக்கணும். ஏன்னா சமீபத்தில் அப்பல்லோ சென்றார். ஆனால் அங்க போய் தன்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டாக மாத்திக்கொண்டு அங்கிருந்து ஷூட்டிங் போட்டு ரீல்ஸ் போட்டு கொண்டிருந்தார். எனவே அங்கு அவருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை என்று புரிந்து கொள்ளலாம். எனவே இத வந்து முதலீடு ஈர்க்கணும். ஈர்த்தீங்கன்னா அதை வெள்ளை அறிக்கையா சொல்லணும். ஏன்னா சுவிட்சர்லாந்துல தாவோஸ்ல வருஷா வருஷம் உலக முதலீட்டாளர் மாநாடு நடக்கும். அதற்கு இந்த முறை மகாராஷ்டிரா முதலமைச்சர் பட்னவிஸ் போயிருந்தார், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி போயிருந்தார், தமிழகத்திலிருந்து தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா போயிருந்தார். இது மகாராஷ்டிரா 15 லட்சம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருந்துச்சு. தெலுங்கானா 4 லட்சம் கோடின்னாங்க. தமிழ்நாடு 0 பெற்று கொண்டு வந்தது. நல்ல புரிதல் ஏற்பட்டதுன்னாரு, நிறைய பேரோடு தொடர்பு வந்தது அப்படின்னாரு. இதுக்கு நீங்க எத்தனை கோடி செலவு பண்ணி ஒன்னும் வரலன்னா இதற்கு நீ ஒரு அமைச்சர் எதற்கு போகணும்? எனவே முதலீடுகளை ஈருங்கள், அது வேலை வாய்ப்பை உருவாக்கினால் நல்லது. ஆனால் அதை நோக்கி எதுவும் செல்லல. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது? விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டாங்க. இது போராட்டம் செய்த இது பணி நிரந்தரம் கோரி போராட்டம் செய்த துப்புரவு தொழிலாளர்களை அடித்து விரட்டினீர்கள். இதை தவிர வேற என்ன நடந்திருக்கு? மக்கள் உங்கள் ஆட்சியை பார்க்கிறார்கள். 2026 தேர்தல், நீங்கள் உங்கள் தந்தையார் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை கூட தொடர்ந்து இரண்டாவது முறை பதவியை தக்க வைத்து ஜெயிச்சதில்லை. சட்டசபை தேர்தலில் 71ல ஜெயிச்சார், அடுத்த தேர்தலில் தோத்தார். இது போல அத்தனை தேர்தலிலும் தோத்து உள்ளார். அதே நிலையை நோக்கித்தான் திரு ஸ்டாலின் கொண்டு செல்கிறார் என்பதுதான் அரசியல் பார்வையாளர் கருத்தாக தெரிகிறது.